அடிக்கடி சளி பிடிக்குது, அடிக்கடி நுரையீரல் இழுப்புன்னு சொல்லக்கூடிய வீசிங் ஆஸ்துமா நோய் இருக்குது, நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றேன், நல்ல தீர்வே இல்லை. இந்த கவலை நம்மில் நிறைய பேருக்கு இருக்கு இல்லையா? வாங்க, என்ன உணவு சாப்பிட்டா நுரையீரல் ஆரோக்கியப்படும், இந்த நோய்களெல்லாம் கட்டுப்படுத்தி ஆரோக்கியமான வாழ்க்கை நம்ம வாழலாம், பார்க்கலாமா?
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. உணவை கொண்டு எவ்வாறு ஆரோக்கியமான வாழ்க்கையை நாம் வாழ முடியும், உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்களுடைய தீவிரத்தை குறைத்து ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க முடியும். தீர்க்க முடியாத நோயோடு இருந்தாலும் கூட மருந்துகள் உதவுவது போலவே எவ்வாறு உணவுகள் நமக்கு உதவ முடியுங்கிறத இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்று நுரையீரல்னு சொல்லக்கூடிய இந்த உறுப்பு, இந்த உறுப்புடைய ஆரோக்கியத்திற்கு நாம் சாப்பிட வேண்டிய உணவுகள் என்ன அப்படிங்கிறதை நாம் பார்ப்போம். பொதுவாக இன்றைக்கு கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நாலு பேர்ல குறைந்தது ஒருவராவது கடுமையாக பாதிப்புக்கு அடைந்திருக்கக்கூடிய ஒரு நோயினா நுரையீரல் நோய்கள் தான். சதா சர்வ காலம் தும்மல், இருமல், வறட்டு இருமல், சாதாரணமாக சாப்பிடுகின்ற சில உணவுகள் கூட உடனே தொண்டையில் பாதிப்பை ஏற்படுத்தி நுரையீரலில் பாதிப்பை ஏற்படுத்தி நம்மை சிரமப்படுத்துகின்ற நிகழ்வுகள் தான் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நாம் பார்க்கின்ற நிகழ்வுகளாக இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப நுரையீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த, நுரையீரல் தொற்று அடிக்கடி நமக்கு ஏற்படாமல் இருக்க, நுரையீரல் மண்டலம் சீராக வேலை செய்து உடலுடைய இயக்கத்தை சீரமைத்து கொள்ள, இந்த நுரையீரல் மூலமாக கிடைக்கக்கூடிய பிராணவாயு நம் உடல் முழுவதும் வியாபித்து உடலை பலப்படுத்த, சக்தியுற்றதாக மாற்ற நாம் சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னங்கிறதை பற்றி இப்ப நம்ம பார்க்கலாம். முதலாவது இஞ்சி. உணவுல இஞ்சியை நாம் சேர்ப்பதற்கு காரணம் பெரும்பாலும் நாம் நினைப்பது என்னன்னா, செரிமானத்திற்கு இஞ்சி சிறந்த மருந்து அப்படிங்கிறது. ஆனா இஞ்சியுடைய மிகப்பெரிய மருத்துவ குணம் என்ன தெரியுமா? ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உடல்ல எங்காவது ஒரு இடத்துல அழற்சி இருக்குன்னா அந்த அழற்சியினால் தொற்றுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா, அல்லது ஏற்கனவே தொற்றுக்கள் ஏற்பட்ட நிலையில் உடல்ல அழற்சி இருக்கு அப்படின்னா, அந்த அழற்சியை மாற்றுவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்று எதுன்னு கேட்டால் இஞ்சியை நம்ம சொல்லலாம். பாரம்பரியமாக அடிக்கடி ஏற்படுகின்ற நுரையீரல் சளி, நுரையீரலில் பச்சை பச்சையாக கட்டி கொண்டிருக்கக்கூடிய சளி, நுரையீரல் ஆரோக்கியமற்று இருக்கக்கூடிய நிலை, இழுப்பு நோயின்னு சொல்லக்கூடிய ஆஸ்துமா சார்ந்த நோய், நுரையீரல் நோய்களில் ஏற்படுகின்ற ஒவ்வாமை சார்ந்த நோய்கள் எது ஏற்பட்டாலுமே பாரம்பரியமாக நம்முடைய தமிழ் மருத்துவத்தில் பரிந்துரைக்கக்கூடிய முதலுதவி மருந்து எதுனா இஞ்சி சாறு தான். ஒரு மூன்று மில்லி இஞ்சி சாறும் மூன்று மில்லி தேன் கலந்து காலை வெறும் வயிற்றில் ஒரு மண்டலம் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க.
கட்டி கட்டியாக, பச்சை பச்சையாக, மஞ்சள் மஞ்சளாக வரக்கூடிய சளிகள் கூட நாளடைவில் குறைந்து போய் நுரையீரல் ஒரு மூச்சை உள்ளே இழுக்கும் போது அந்த நுரையீரலுடைய காற்று நுரையீரல் முழுவதும் பரவுவதை நாம் உணர முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நுரையீரல் மண்டலத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த உணவு எதுனா இஞ்சி தான். இன்றைக்கு தினசரி இஞ்சியை உணவாக சேர்க்கக்கூடிய ஒரு வழக்கத்தை நம்ம வைக்கணும். இன்றைக்கு இஞ்சி பேஸ்ட் வாங்கி நம்மெல்லாம் பயன்படுத்துகிறோம், மிகப்பெரிய தவறு. இஞ்சியை வாங்கி காலை உணவோடு சட்டினி அரைக்கும் போது, மதிய உணவோடு சமையலிலும், இரவு உணவோடு சமையலிலும் சேர்த்து இஞ்சியை நாம் சாப்பிட்டாலே நுரையீரல் மண்டல நோய்களும் நுரையீரல் மண்டல தொற்றுக்களும் ஏற்படாத ஒரு ஆரோக்கிய வாழ்க்கைக்கு நிச்சயமாக நம்மால் செல்ல முடியும். மஞ்சள், மஞ்சளும் இஞ்சியை போன்றே மிகப்பெரிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நோய் தொற்றை குறைக்க, நோயினால் ஏற்படுகின்ற பலவீனங்களை மாற்ற, நோயினால் நுரையீரலில் ஏற்படுகின்ற வீக்கங்களை மாற்ற மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்து எதுனா மஞ்சளும் கூடத்தான். தமிழ் முறையில், தமிழ் மருத்துவ முறையில் மஞ்சளுக்கு ஒரு தனி இடம். உணவாக, மருந்தாக, ஏன் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல கெட்ட காரியங்கள்லையும் முக்கியமானதாக வெளிப்புற பிரயோகத்திற்கும் உட்புற பிரயோகத்திற்கும் அனைத்திலேயுமே மஞ்சள் இருக்கிறத பார்க்கலாம். இனிப்புகள் செய்யும் போது கூட மஞ்சள் சேர்க்கப்படுவது தவிர்க்க முடியாத நிகழ்வாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எல்லாமே மருத்துவ குணங்களுக்காக மட்டும்தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நிறத்திற்கோ சுவைக்கோ மட்டுமல்ல, மருத்துவ காரணங்களுக்காகவே மஞ்சளை நாம் தினசரி உணவில் சேர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு நம்ம எல்லாருமே மஞ்சளை தூளாக வாங்கி பயன்படுத்துகிறோம். மிகப்பெரிய தவறு. மஞ்சளாக வாங்கி அரைத்து பயன்படுத்தி பாருங்களேன், அவ்வளவு பெரிய மாற்றம் உடல்ல ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். பூண்டு, இன்றைக்கு பூண்டுக்கு அமிர்தம்னு பேரு. பூண்டு எப்படி இந்த பூமியில் வந்தது அப்படிங்கிறதுக்கான ஒரு குறிப்பு. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது கிடைத்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக அமிர்தத்தை நாம் பார்க்கிறோம். அமிர்தம் அப்படின்னாலே நீண்ட ஆயுளோடு நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்காக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய இறை கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மருந்தாகத்தான் இன்றைக்கு நாம் அமிர்தத்தை பார்க்கிறோம். அந்த அமிர்தத்தை தேவர்களும் அசுரர்களும் பகிர்ந்துண்டு சாப்பிடும்போது கீழே சிந்திய இரண்டு துளிகள்ல ஒரு துளி வெங்காயமாகவும் மறு துளி பூண்டாகவும் மாறியது அப்படிங்கிறது இதிகாசம். அப்ப யோசிச்சு பாருங்க, இறை கொடுக்கக்கூடிய அமிர்தத்திலிருந்து உருவான ஒரு மூலிகை எவ்வாறு ஒரு சாதாரண மூலிகையாக இருக்க முடியும்? அதே போல பூண்டு சார்ந்த ஒரு ஆராய்ச்சி.
மலைப்பிரதேசங்களுக்கு நாம் போகும்போது, குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உயரத்துக்கு மேலே நாம் போகும்போது அங்கிருக்கக்கூடிய காற்றுகளுடைய குறைபாடினால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மூச்சு அடைப்பு ஏற்பட்டு சிரமங்கள் ஏற்படும். நீங்கள் பத்ரிநாத், கேதாரிநாத்லாம் போகும்போது கூட உங்களுக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி தான் மேலே அனுப்புவாங்க. அந்த மாதிரி நீங்கள் போகும்போது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய காற்று குறைபாடை எவ்வாறு நம்ம சரி செய்ய முடியுங்கிற ஒரு ஆராய்ச்சி சென்னையில் கிண்டி தாம்பரத்தில் இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டியுடைய ஒரு கிளை மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு இடத்துல டாக்டர் சுப்ரோ அப்படின்னு சொல்கிறவர் ஒரு அழகான ஆராய்ச்சியை மேற்கொண்டார். என்ன ஆராய்ச்சி தெரியுமா? இந்த உயரமாக இருக்கக்கூடிய நிலையில் நமக்கு ஏற்படக்கூடிய பிராணவாயு குறைபாடை எவ்வாறு சரி செய்ய முடியுங்கிற ஆராய்ச்சியோட முடிவு என்ன தெரியுமா? இன்றைக்கு பூண்டிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு மூலக்கூறு இந்த இந்த சிரமத்தை மாற்றுகிறது அப்படிங்கிறத கண்டுபிடித்து அதற்கான பேட்டன் கூட அவர் வாங்கியிருக்கார். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நுரையீரல் ஆரோக்கியத்திற்கும் ஒரு ஆஸ்துமா நோயாளியாக இருக்கும்போது அல்லது ஒரு சிஓபிடின்னு சொல்லக்கூடிய நுரையீரல் அடைப்பு சுருக்க நோயோடு நாம் சிரமப்படும் போது பூண்டையே உணவாக சாப்பிடும்போது நமக்கு அந்த நோய்த்தன்மை குறைகிறதை நாம் உணர முடியும். கிரீன் டீ இன்றைக்கு உடல் எடை குறைப்புக்கான சிறந்த ஒரு மருந்தாக இன்றைக்கு கிரீன் டீயை நம்ம பார்க்கிறோம். ஆனால் உடல் எடை குறைப்பை விட உடல் எடுத்துக்கொள்ளக்கூடிய பிராணவாயுவின் மூலமாக உடலுடைய வளர்சிதை மாற்றத்தை மாறுபாடு அடைய வைத்து உடல் எடை குறைக்க உதவுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இதை நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. இதை சாப்பிட்டா நமக்கு எடை குறையும். ஆனால் ஏன் எடை குறைகிறது, எவ்வாறு எடை குறையுதுங்கிற கேள்விக்கான பதில் என்னன்னா நிச்சயமாக இதுதான். கிரீன் டீயை சாப்பிடும்போது பிராணவாயு உடலுக்குள் செல்லுவது அதிகமாகிறது. பிராணவாயு உடலுக்குள் செல்லும் போது நம்முடைய வளர்சிதை மாற்றத்துடைய செயல்பாடுகள் மாற்றமடைகிறது. வளர்சிதை மாற்றத்துடைய செயல்பாடுகள் மாற்றமடையும் போது நம்முடைய உடல் மிகப்பெரிய அளவு ஆரோக்கியமானதாக மாறிவிடுவதை நம்ம பார்க்கிறோம். தேன் பொதுவாக நுரையீரல் நோய்களுக்கு பாரம்பரிய தமிழ் மருத்துவத்தில் நாம் கொடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு மருந்து எதுனா தேன் தான். பொதுவாக நம்முடைய மருத்துவ முறை மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவ முறைகளுமே ஒரு கரண்டி தேன் ஒரு நூறு மில்லி வெந்நீரில் கலந்து சாப்பிடும்போது அது அடையக்கூடிய மாற்றத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆராய்ச்சிகள்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் தேனில் இருக்கக்கூடிய என்சைம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மூலக்கூறுகள் எவ்வாறு நுரையீரல் பலப்படுத்துகிறது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியல. ஆனால் நுரையீரல்ல பெரிய ஒரு ஆரோக்கியமான மாற்றத்தை கொண்டு வருகிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. அந்த அளவுக்கு தேன் ஒரு மிகச்சிறந்த உணவாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நல்ல தேன் உங்களுக்கு கிடைக்கும்னா நோயுற்று இருப்பவர்கள் நோயற்று இருப்பவர்கள்னு நம்ம பார்க்க வேண்டாம். தினசரி ஒரு கரண்டி தேனை வெந்நீர்ல கலந்து சாப்பிடுங்க.
நிறைய பேர் கேட்பாங்க, தேனை வந்து வெந்நீரில் கலந்து சாப்பிடலாமா? தேனை வெந்நீரில் கலந்து தாராளமாக சாப்பிடலாம். தேனை போட்டு சூடு தான் நம்ம செய்யக்கூடாது. நூறு மில்லி வெந்நீரில் ஒரு கரண்டி தேன் ஐந்து கிராம் அளவுக்கு சாப்பிடும்போது நம்மளுடைய நுரையீரல் ஆரோக்கியம் மேம்படுவதை நாம் பார்க்க முடியும். அவகாடோன்னு சொல்லக்கூடிய பழம். இந்த அவகாடோ பழம்ங்கிறது பார்ப்பதற்கு கொய்யாக்காய் போலவே இருக்கக்கூடிய பழம். உள்ளே ஒரு பெரிய கொட்டை இருக்கிறத பார்க்கலாம். இதற்கு உள்ளே இருக்கக்கூடிய வெண்மை நிறமான சதை பகுதியைத்தான் நம்ம உணவாக பயன்படுத்துவோம். பட்டர் ஃப்ரூட்டுன்னு பேர் இதுக்கு. இன்றைக்கு இந்த அவகாடோ பழத்துடைய மருத்துவ குணங்களை பற்றியும் புற்றுநோய் எதிர்ப்பு காரணிகளை பற்றியும் உடலுடைய ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய மூளை, நுரையீரல், ஈரல், சிறுநீரகங்கள், செரிமான மண்டலம், நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய சக்திகளை பற்றியும் நிறைய ஆராய்ச்சிகள் நடந்து வருவதை பார்க்கிறோம். சில ஆராய்ச்சிகள்லாம் சொல்றாங்க, இன்றைக்கு தினசரி ஒரு அவகாடோ பழத்தை நம்ம சாப்பிட்டாலே நம்முடைய ஆயுட்காலம் குறைந்தது ஐந்திலிருந்து இருபது வருடம் வரை நீடித்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவகாடோ பழத்திலிருந்து எடுக்கக்கூடிய மூலக்கூறுகள் நேரடியாகவே நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஜெனட்டிக் லெவல்ல அந்த ஜீன்ஸ்ல இருக்கக்கூடிய மியூட்டேஷனை மாற்றக்கூடிய சக்தி இன்றைக்கு அவகாடோ பழத்துக்கு இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. பீட்ரூட் உணவில் நாம் சேர்க்கக்கூடிய மிகச் சாதாரணமான பீட்ரூட், ஆனால் இன்றைக்கு நுரையீரல் ஆரோக்கியத்திற்கு அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பீட்ரூட்டை சாறாக சாப்பிடுவதற்கு பதிலாக பீட்ரூட்டை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நம்ம வைக்கும்போது, நிறைய பேர்னா ஏபிசி ஜூஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆப்பிள், பீட்ரூட், கேரட் சாறை பற்றி நிறைய பேசுகிறாங்க. இந்த ஆப்பிள், பீட்ரூட், கேரட் சாறுகளை விட இன்றைக்கு பீட்ரூட்டை வாரம் ஒரு முறை இருமுறை உணவாக சாப்பிடும்போது நுரையீரல் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்கலாம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நாங்கள்லாம் சிறு வயது குழந்தைகளாக இருக்கும்போது மருத்துவமனைக்கு ஏதாவது ஒரு இந்த மாதிரி நுரையீரல் தொற்றோடு போகும்போது மருத்துவர்கள் பரிந்துரைக்கக்கூடிய முதல் உணவு என்ன தெரியுமா? பீட்ரூட் தான். அப்போ சொல்லுவாங்க டாக்டர்ஸ், அம்மா குழந்தைக்கு வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் பீட்ரூட் கொடுங்கம்மா. பீட்ரூட் செய்யும்போது கொஞ்சம் மிளகு போட்டு அந்த பீட்ரூட்டை உணவாக கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு நுரையீரல் தொற்றே வராதும்பாங்க. எனக்கு பீட்ரூட்டை எத்தனை குழந்தைகள் விரும்பி சாப்பிட்றாங்கிறதே கேள்விக்குறி. பீட்ரூட்டை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு மாற்றம் மட்டும் நம்ம செஞ்சாலே போதும், நம்முடைய ஆரோக்கியம் அவ்வளவு நல்லாகிறதையும் நுரையீரல் ஆரோக்கியம் மேம்படுவதையும் பார்க்கலாம். எனக்கு யாருக்கெல்லாம் வீட்டில் குழந்தைங்க மாசத்துக்கு ஒரு முறை நுரையீரல் தொற்றினால் பாதிக்கப்படுறாங்க, இல்லை வீட்டில் கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ நுரையீரலில் ஏதாவது ஆஸ்துமா சார்ந்த நோய்கள் இருக்குது, அல்லது கோவிடுக்கு அப்புறம் ஏதோ ஒரு பலவீனம் ஏற்பட்டிருக்கு, அல்லது சிஓபிடி சார்ந்த நோய்கள் யாருக்காவது இருக்குது அப்படின்னா வாரம் ரெண்டு முறை இல்லை வாரம் மூணு முறை இந்த பீட்ரூட்டை உணவில் சேர்க்க முடியுமான்னு பாருங்க. அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். கொய்யாக்காய், இன்றைக்கு பத்து ஆப்பிள் சாப்பிடுவதும் ஒரு கொய்யாக்காய் சாப்பிடுவதும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கொய்யாக்காய் சக்தி வாய்ந்தது, நிறைய சக்திகளை கொடுக்கக்கூடியது. ஆனால் துரதிருஷ்டவசமாக நம்முடைய மனதில் ஆப்பிள் பழம் உயர்ந்தது, ஆரஞ்சு பழம் உயர்ந்தது, பைனாப்பிள் உயர்ந்ததுங்கிற ஒரு எண்ண விதை இருக்கிறதுனால கொய்யாக்காயை நாம் யாரும் பெருசாக விரும்புறது கிடையாது. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் கொய்யாக்காயை விட சிறந்த ஒரு நியூட்ரிஷனல் ஃபுட் இருக்குமாங்கிறது கேள்விக்குறிதான். கொய்யாக்காயை மிளகு இட்டு தினசரி சாப்பிடுங்க, உங்களுக்கு சளி தொந்தரவே வராது. நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் கொய்யா வந்து குளிர்ச்சி, அதை சாப்பிட்டாலே எனக்கு சளி பிடிக்குது. கொய்யா காயாக சாப்பிடும்போது துவர்ப்பு சுவையோடு நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு சளி பிடிக்கக்கூடிய சிரமம் இருக்காது. ஆனால் அது கொய்யா பழமான பிறகு நீங்கள் சாப்பிட்டோம்னா இந்த சிரமங்கள் உருவாவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மிளகோடு கொய்யாவை சாப்பிடும்போது ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். பப்பாளி, இன்றைக்கு இறைவன் வந்து எல்லா சத்துக்களும் சேர்ந்த ஒரே உணவு மனித குலத்திற்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அது பப்பாளின்னு சொன்னால் மிகையாகாது. இன்றைக்கு விட்டமின் ஏ சத்திலிருந்து செரிமானத்திற்கு தேவையான, நரம்புக்கு தேவையான, இரத்த குழாய்க்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு பழம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கொய்யாவைத்தான் நம்ம சொல்லணும். கொய்யாவை உணவாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது தினசரி ஒரு கொய்யா சாப்பிட்டாலே போதும். அதே போல் ஒரு பப்பாளி தினசரி ஒரு ஐம்பது கிராம் சாப்பிட்டாலே போதும். எல்லாம் பப்பாளி ரொம்ப சூடு, அதை சாப்பிட்டா மோஷனில் பிளட்டெல்லாம் போதும் சார், அவ்வளோ சூடு சார்ம்பாங்க. அதிகமாக தேவையில்லை. ஒரு ஐம்பது கிராம் பப்பாளி பழத்தை நாம் சாப்பிட்டாலே நம்ம உடம்பு ஆரோக்கியம் அடையிறத பார்க்கலாம். சர்க்கரை நோயாளிகள், புற்று நோயாளிகள், இதய நோயாளிகள், குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்கள் வரை எல்லாருமே பப்பாளியை உணவாக நாம் சாப்பிடலாம். அதே போல் முட்டைக்கோசு. இன்றைக்கு முட்டைக்கோசு அப்படிங்கிறது வந்து நிறைய சமூகங்களில் தீண்டத்தகாத ஒரு உணவாக பார்க்குறாங்க. ஆனால் முட்டைக்கோசு சாப்பிட்டா வயிற்றில் இருக்கக்கூடிய புண் ஆறும், குடலில் இருக்கக்கூடிய புண் ஆறும், மலச்சிக்கல் ஏற்படாது. யாரெல்லாம் உணவுக்குழல் எரிவு நோயின்னு சொல்லக்கூடிய நோயினால் அவதிப்படுறாங்களோ அவங்கெல்லாம் முட்டைக்கோசை பருப்பிட்டு கூட்டு போல செய்து அதை சாப்பிட்டாலே அவ்வளவு சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம். ரெண்டு வயசு குழந்தை, மூணு வயசு குழந்தைலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மலச்சிக்கலால் பெருசாக அவதிப்படுவதை நம்ம பார்க்கிறோம். அந்த குழந்தைகள்லாம் ரொம்ப அழகாக இந்த முட்டைக்கோசை எடுத்து அதில் பருப்பு போட்டு நெய் போட்டு வேக வைத்து அந்த குழந்தைகளுக்கு அதை கொடுத்து பாருங்க. குழந்தைகளுடைய பலமும் அதிகமாகும், மலச்சிக்கலற்று அந்த குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி காரணம் மட்டுமல்ல, முட்டைக்கோசை நாம் சாப்பிடும்போது நம்முடைய நுரையீரல் ஆரோக்கியம் மேம்படும், ஒவ்வாமை குறையும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
இந்த பத்து வகையான உணவு முறைகள் இன்றைக்கு நம்ம யோசித்து பார்த்தோம்னா இதெல்லாம் நம்ம சமையலில் சேர்க்கக்கூடியது தான். ஆனால் புரிந்து தினசரி ஏதேனும் இந்த பத்து வகையான காய்கறிகளில் ஒன்றை அல்லது நம்ம நுரையீரல் நோயாளிகள் யாராவது நம்ம வீட்டில் இருக்காங்கன்னா கான்ஷியஸாக அவங்களுக்குன்னு தனியாக சில இந்த பத்து வகையில் ஏதேனும் ஒரு உணவை கொடுக்கின்ற ஒரு மாற்றத்தை மட்டும் செய்தாலே நுரையீரல் நோய்களற்ற ஆரோக்கியமான வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நம்மால் வாழ முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Shree Varma's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூலை மாதம் நான்காம் வாரம் இருபத்தி ஓராம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை திருவள்ளூரிலும், இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அம்பத்தூரிலும், இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும், இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திருப்பூரிலும், இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும், இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும், இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், முப்பதாம் தேதி புதன்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Surya Kodambakkam, Doctor Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Abina Mubisha Madurai, Doctor Jebashin Nagercoil, Doctor Malathi Coimbatore, Doctor Kiruthika Hosur, Doctor Guna Apsara Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.